Hi friends, welcome back to our channel house world dream. இந்த வீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 25 அடிக்கு 25 அடின்ற சைஸோட இருக்குது. டோட்டல் பார்த்தீங்கன்னா 625 sqft இந்த வீட்டோட கம்ப்ளீட்டான ஒரு பிளானு. ஸோ 1 BHK உள்ள ஒரு வீட்டோட பிளான் தான். ஸோ செப்பரேட்டாக ஒரு பூஜை ரூமுக்கான வீவ் கேட்டிருக்காங்க. இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 11 லேக்ஸ் கிட்டத்தட்ட ஆகும். 10 to 11 லேக்ஸ்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கான இதோட காஸ்ட் ஆகும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோடுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து ரோடுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ நிறைய ஸ்பேஸ் இருக்கனால இதுக்கு ஸ்டேர் கேஸ் வியூ எதுவும் தேவையில்லைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் வீட்டோட பிளான் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே மெயின் டோரோட என்ட்ரன்ஸ் இங்கே தான் இருக்குது. ஸோ கிச்சனோட ஓப்பன் ஸ்பேஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து ஓப்பன் ஸ்பேஸுக்கான ஆப்ஷன் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெட்ரூம்க்கான ஆப்ஷன்னால இங்கே பெட்ரூம்க்கான ஆப்ஷன், இங்கே வந்து அட்டாச் டாய்லெட்டுக்கான வியூ இருக்குது. இங்கே வந்து ஒரு டோருக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து லிவிங் ஹால் தாங்க. லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 24 அடிக்கு 13 அடின்ற சைஸில் நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய லிவிங் ஹாலுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த லிவிங் ஹாலில் வந்து டிவி கேபினெட் வந்து நல்லாவே கன்வீனியண்ட்டாக பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து டிவி கேபினெட்டுக்கு பிளான் பண்ணிக்கலாம். பிளான் பண்ணிவிட்டு இங்கே ஃபுல்லாக சோஃபா கொடுக்கலாம். இல்லைன்னா இங்கே டிவி கேபினெட் பிளான் பண்ணிட்டு இங்கே சோஃபா கொடுக்கலாம். ஸோ நம்மளோட கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். இங்கே டைனிங் ஸ்பேஸாக கூட பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அதை பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே 5 அடிக்கு 4 அடி பூஜை ரூம்க்கான ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. ஸோ இங்கே வந்து பூஜை ரூம்க்கான ஒரு வியூ இருக்குது. ஸோ இந்த லிவிங் ஹால்லேருந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தோம்னா ஓப்பன் தான். ஸோ ஓப்பன் ஸ்பேஸோடு இருக்கும். இங்கே வந்து ஒரு நார்மலான ஒரு சிஎன்சி கட்டிங்கோட ஒரு டிசைன் ஃபார்மேட்டில் கொடுத்துக்கலாம். அண்ட் ஹெல் டைப் ஸ்லாபு, இங்கே சிங்க்குக்கான ஆப்ஷன், இங்கே கேஸ் ஸ்டவ்க்கான ஆப்ஷன். இது வந்து கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8 அடிக்கு 10.5 அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து ஃப்ரிட்ஜுக்கான ஆப்ஷனை வந்து பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த கிச்சன்லேருந்து பக்கத்தில் வந்தோம்னா இங்கே வந்து ஒரு பெட்ரூம்க்கான வியூ இருக்குது. 10க்கு 10.5ன்ற சைஸில் இருக்குது. ஸோ இந்த பெட்ரூமில் வந்து கன்வீனியன்ட்டான ஒரு குயின் சைஸ் பெட்டும் போட்டுக்கலாம், கிங் சைஸ் பெட்டுமே போட்டுக்கலாம். போட்டுட்டு இங்கே கூட வார்ட்ரூப்புக்கு பிளான் பண்ணுறதா இருந்தால் ஸோ இந்த இடத்துல வந்து வார்ட்ரூப்புக்கான ஒரு ஆப்ஷன் வந்து பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் 5 அடிக்கு 10.5 அடின்ற சைஸோடு இருக்குது. ஸோ பாத் கம் டாய்லெட்டுக்கான ஆப்ஷன் வந்து நல்லாவே கன்வீனியண்ட்டாக இருக்கும் இந்த இடத்துல. ஸோ இதுதான் வீட்டோட கம்ப்ளீட்டான ஒரு பிளான். இந்த வீட்டோட பிளான் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.